சேர சோழ பாண்டியர்களாய் இந்த நாட்டை ஆண்டது மள்ளர் இனம்.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடியாம் தமிழ் பெருங்குடி. அத்தகைய தமிழ் பெருங்குடிக்கு முதல் வணக்கம். மற்ற அனைவருக்கும் அன்பான எனது மறு வணக்கம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் இருக்கன்குடி உண்மை வரலாறு பாகம் ஐந்து வெளியிடப்படுகிறது. இந்த ஒரு கால இடைவெளி குறித்து வந்து இந்த குறிப்பிட்ட காலத்தில் பல்வேறு வதந்திகள் உலா வந்துச்சு. அந்த ஒவ்வொரு வதந்திக்கும் வந்து நம்ம வந்து பதில் சொல்ல வேண்டிய கால அவகாசமோ அவசியமோ இல்லை. அதனால் இந்த இடைவெளிக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நம்ம ஒரு செய்தியை சொல்கிறோன்னா அந்த செய்தியை அப்படியே கடந்து போய்விடக்கூடாது. அது அந்த சமூகத்தை சென்றடைய வேண்டும். அது வந்து அவங்களுக்குள்ள ஒரு கருத்து கருத்துக்களை உருவாக்க வேண்டும், ஒரு வா விவாதங்கள் எழ வேண்டும். அதற்கான ஒரு கால அவகாசத்தை கொடுத்து அதுக்கப்புறமா தான் நம்மளோட பதிலை முன்வைக்க முடியும். அப்படி இந்த மக்கள் வந்து அதை சிந்திச்சு இந்த சொல்லக்கூடிய கருத்துக்கள் உண்மையா பொய்யா, இதுக்கான ஆதாரங்கள்லாம் சொல்லியிருக்காங்களே அதெல்லாம் இந்த இடத்துல இருக்குதா அப்படிங்கிறத தேடி பார்க்குறதுக்கு ஒரு குறிப்பிட்ட அவகாசம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதனால தான் ஒரு இரண்டு மாத காலத்துக்கு அப்புறம் இந்த கடைசி பாகமான ஐந்தாவது பாகம் வந்து வெளியாகுது. இப்போ நேரடியாக நம்ம அந்த பாகத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இருக்கன்குடியை பற்றிய ஒரு சிறிய ஓவரால் வியூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறிய தொகுப்பை பார்த்துட்டு நம்ம களத்துக்குள்ளே போயிடலாம். இந்த இருக்கன்குடி அப்படிங்கிறது வந்து சுமார் ஆயிரத்தி இரநூறு வருஷமாக ஒரு வளமான நகரமாக இருந்திருக்கு. இதை நான் சொல்லலை, வரலாற்று அறிஞர்கள் வரலாற்று ஆவண புத்தகங்களை வந்து ஆவணப்படுத்துகிறாங்க. அதுபோக கிபி எண்ணூறுகளில் திருச்செந்தூரில் இப்போ இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு ஆயிரத்தி நானூறு பொற்காசுகள் கொடுத்துருக்காங்க. அந்த பொற்காசுகள் கொடுத்த முக்கிய மூன்று தலைவர்களில் இருப்பைக்குடி கிழவனும் ஒருவர். அதற்கடுத்து ஆயிர ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூறுக்கு உட்பட்ட காலகட்டங்களில் திருச்சுழியை அடுத்துள்ள ஒரு சிவன் கோவிலுக்கு நொந்தா விளக்கு அப்படிங்கிற ஒரு விளக்கை வந்து இங்கே இருக்கன்குடி, அன்றைய இருப்பைக்குடி இன்றைய இருக்கன்குடியை சேர்ந்த பெருந்தச்சன் சேந்தன் அப்படிங்கிறவங்களும் சாத்தன் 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 அப்படிங்கிறவங்களும் வந்து அதை உபயமாக கொடுத்துருக்காங்க. அந்த அந்த விளக்கு வந்து அணையாமல் எரியணும் அப்படிங்கிறதுக்காக வந்து எண்ணெய் கொடுக்கறது, அந்த விளக்கை வந்து செஞ்சு கொடுக்கறது, இந்த மாதிரி சில உபகரணங்களை வந்து இருப்பைக்குடியை சேர்ந்த தச்சர்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நம்ம கல்வெட்டின் மூலமாக பெறப்படுது. குறிஞ்சியின் தலைவனான முருகனையும் முல்லையின் தலைவனான மால் எனப்படும் திருமாலையும் மருத நிலத்தின் தலைவனான இந்திரன் என்று அழைக்கப்படக்கூடிய வேந்தனையும் இப்படி மூன்று நிலத்தின் தலைவர்களை வழிபடக்கூடிய முறை இருக்கன்குடியில் இன்றளவும் பரவலாக வந்து காணப்படுது. இப்போ நம்ம நேரடியாக வந்து ஐந்தாவது காணொலிக்கான கருத்துக்குள்ளே போயிடலாம். இதில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, இருக்கன்குடி மாரியம்மனை யார் எடுத்தா, எந்த மாதிரி வழக்கங்கள் வந்துச்சு, அது குறித்து என்ன ஆவணங்கள் இருக்குங்கிறத பார்ப்போம்னு சொல்லியிருந்தோம். இதில் என்னன்னா, இருக்கன்குடி வரலாற்றை நம்ம ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அடிப்படையான கதை ஒன்றாக இருக்கிறது.
ஆனால் அதை சுற்றி பின்னப்பட்டுள்ள கதைகள் வந்து இரண்டு வெவ்வேறு தோற்றத்தை கொடுக்குறாங்க. முதல் கதையின்படி அந்த கோவில் நிர்வாகத்தின் மூலமாக தற்போது வெளியிட வெளியிடக்கூடிய கதை என்னன்னு பார்ப்போம். அதில் வந்து சுமார் நானூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த அம்மன் வந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு முன்னாடியே வந்து சிவயோக ஞானசித்தர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து சிவனை நினச்சி தவம் பண்ணார். அப்போ வந்து அம்மன் தோன்றி வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்க. அப்போ நான் இறந்ததுக்கப்புறம் என் சமாதி மேலே வந்து நீங்கள் வந்து கோவில் கொள்ளணும் அப்படின்னு சொன்னதுனால இப்போ நானூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து அவர் ஜீவசமாதி ஆயிடுறாரு. அந்த இடங்கள்ல வந்து ஒரு வெள்ளப்பெருக்கில் அடித்து வரக்கூடிய சிலை வந்து அந்த இடத்துல நின்றுது. அது அதுக்கப்புறம் வந்து அங்கே பரிபூர்ணத்தம்மாளும் கூட ஒரு ரெண்டு பேரும் வந்து சாணம் பறக்க போகிறாங்க. போகிறப்ப வந்து சாணக்குடைய வச்சுட்டு அதில் சாணம் பெருக்கிட்டு தூக்கும் போது அந்த சாணக்குடையை தூக்க முடியலையா. உடனே அங்கே உள்ள பெரியவங்களாம் கூப்பிட்றாங்களாம். அப்போ பரிபூர்ணத்தம்மாளோட கணவர் ராமசாமி பிள்ளையும் வந்துடுறாங்களாம். வந்த உடனே நான் இந்த மாதிரி இங்கே இருக்கிறது நான் மாரியம்மன், என்னை தோண்டி எடுத்து என்னை கோவில் கட்டி கும்பிடுங்க, உங்களுக்கு நான் நல்லது செய்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க கேட்குற பலியெல்லாம் கொடுத்துட்டு பரிபூர்ணத்தம்மாளும் தன் தொடையை கிழிச்சு ரத்தத்தை வச்சு அபிஷேகம் பண்ணி ரத்த ரத்த கொடையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கோவில் கட்டி கும்பிட்டாங்க அப்படின்னு ஒரு கதை சொல்லுது. அதற்கு அடுத்து இவங்க நிர்வாகத்தின் மூலமாக சொல்லக்கூடிய கதையிலேயே இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி பலியெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் சாமியை கொண்டு வந்து ஊருக்குள்ளே வச்சோம். ஊருக்குள்ளே வச்சதுக்கப்புறம் சாமி வந்து திரும்ப அவங்களுக்கு அருள் வந்துச்சு. அருள் வந்து உலக்க சத்தமும் சொலவு உடைக்கிற சத்தமும் கேட்காம நான் கோயில் கட்டணும், அதனால் நான் அந்த இடத்துக்கே கொண்டு போய் வைங்க அப்படின்னு சொல்லிடுச்சு. அதனால் நாங்கள் அங்கே தூக்கிட்டு வந்துட்டோம்னு சொல்லி பின்னால் அதோட அட்டாச் பண்ணி இன்னொரு கதையும் சொல்கிறாங்க. அப்போ இதற்கான ஆவணங்கள் என்ன, எதன் அடிப்படையில் வெறும் செவிவழி செய்தியாக இருக்கா இல்லை வேறு ஏதாவது ஆவணங்கள் இருக்கா அப்படிங்கிற கேள்வி இருந்துச்சு. அப்படி பார்க்கும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் செல்லையன் ஆசாரி எழுதின ஒரு புத்தகம் தான் ஆவணம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த புத்தகத்தின் நகல் வந்து நமக்கு வேறொருவன் மூலமாக கிடைக்குது. அந்த நகலை படித்து பார்க்கும்போது அதில் ஏகப்பட்ட கேள்விகள் எழுது. அதை நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள காணொலியிலே பார்த்துட்டோம். இப்போ இந்த இதுதான் ஆதாரம், அதை வச்சு தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் புத்தகம் போடுறோம், அதை வச்சு தான் நாங்கள் இன்விடேஷன்லாம் இந்த வரலாறை பதிவு பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஆதாரத்தை பாதுகாக்க வேண்டியது அந்த கோவில் நிர்வாகத்தின் கடமை. அப்போ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வெளியிடப்பட்ட அந்த புத்தகத்தின் நகல் எங்களுக்கு வேணும் அப்படின்னு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக கேட்கும்போது அந்த ஆவணமே எங்கிட்ட இப்போ இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அப்போ இல்லாத ஒரு ஆவணத்தை அடிப்படையாக கொண்டு எப்படி வந்து இவங்க வந்து ஒரு வரலாறை வந்து பொதுமக்களிடையே கொண்டு செல்ல முடியும்? சரி, அதற்கடுத்து இந்த கதையின் அடிப்படையில் முக்கியமாக சில கேள்வி ஏன் எழுதுனா, ராம பரிபூர்ணத்தம்மாள் போகிறாங்க, போன உடனே சாமி எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க, சாமி ஆடுறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு வந்து சாணம் பெருக்கிறதுக்கு பரிபூர்ணத்தம்மாள் ஏன் போகிறாங்க, அந்த சாணத்தின் தேவை அவங்களுக்கு எதற்காக வந்து பயன்படுது அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. அதற்கான பதில் கிடைக்கல. அடுத்து அவங்க வந்து ராமசாமி பிள்ளை ஏன் கூட்டு வரணும், அவங்க மனைவியோட கூடங்கிறதுனால அவர் ராமசாமி பிள்ளை வந்தாரா, இல்லை அவர் பக்கத்தில் எதுவும் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரா அப்படிங்கிற கேள்விலாம் அடிப்படையாக அதை தொடுத்து எழுது. சரி, அதற்கு அடுத்து கிரா கிராமம் வந்து இருக்கன்குடி மாரியம்மன் வந்து நாட்டார் தெய்வ வழிபாடு அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். அப்போ இந்த கிராம மக்கள் அது குறித்து என்ன வரலாறு சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம கல ஆய்வில் போய் பார்க்கும்பொழுது இந்த ஊர் பெரியவர்கள் மூலமாக நமக்கு ஒரு கதை தெரியப்படுத்தப்படுது. அது என்னன்னா, இருக்கன்குடியை சார்ந்த இருக்கன்குடியை சார்ந்த கன்னி பெண்கள் ஒரு பதினான்கு வயது பதினைந்து வயது மதிக்கத்தக்க வந்து கன்னி பெண்களாக போய் சாணம் பிறக்க போகிறாங்க. அப்படி பிறக்க போகும்போது ஒருத்தரோட கூடையை மட்டும் தூக்க முடியல. அப்போ இங்கே வாங்க எல்லாரும் என்னை விட்டு போறீங்களா, என் கூடையை தூக்குங்கன்னு சொல்லி பார்க்கும்போது எல்லாரும் சேர்ந்து தூக்குறாங்க. அப்பயும் தூக்க முடியல. திரும்ப என்ன பண்ணுறாங்கன்னா சாணத்தெல்லாம் எடுத்து போட்டு வெறும் கூடையை தூக்குறாங்க. அப்படியே அந்த கூடையை தூக்க முடியல. உடனே ஊரில் போய் ஊர் பெரியவங்க சொல்லுவோம்னு சொல்லி அப்போ இருக்கக்கூடிய சக்கா புக்காவிட்ட போய் சொல்கிறாங்க. அப்போ சக்கா புக்காங்கிறவர் யா என்னவா இருந்திருக்காருன்னா ஊர் குடும்பராக ஊர் நாட்டாமையாக இருந்திருக்கிறார். அப்போ அவர்கிட்ட போய் அந்த தகவலை சொன்ன உடனே, நீங்கள் இதை பொய் நினைக்காதீங்க, நான் உண்மையாக தான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு அதிசயம் இருக்காது, என்னென்னு வந்து எங்களுக்கு பாருங்கன்னு சொல்லி அவரை கூப்பிட்டு வர்றாங்க. அவரை கூப்பிடும் பொழுது அந்த ஊர் மக்களும் எல்லாரும் சேர்ந்து வர்றாங்க. வந்து பார்த்தா அந்த இடத்துல ஒரு லிங்கம் இருக்குது. உடனே அதற்கு கீழே வந்து தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. தோண்டும் போது அம்மன் சிலையில் வந்து தோல் பகுதியில் வெட்டு விழுந்துருது. அப்போ அந்த இடத்துல ரத்தம் பெருகுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அம்மன் சிலையை தூக்கி அந்த இடத்துல எண்ணெய் பத்து போடுறாங்க. எண்ணெய் பத்து போட்டு திரும்ப அம்மனை வந்து இந்த மாதிரி நம்ம அம்மனை கண்டெடுத்துட்டோம், நம்ம ஊருக்குள்ள கொண்டு போய் வைப்போம்னு ஊருக்கு மேற்காக கொண்டு போய் வைக்கிறாங்க. இப்போ வந்து அந்த அம்மனை சுற்றி இருக்கக்கூடிய இடம் ஒரு தெருவாக வந்து நம்ம உருவாகி வந்துருச்சு. காலத்தின் மாற்றம் இந்த நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த செவிவெளி செய்தியும் ஒரு அடிப்படை பாடல்கள் வரிகள்லையும் பார்க்கும்போது ஊருக்கு மேற்க கொண்டு வந்து மாரியம்மனை வைக்கிறாங்க. வச்சதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னுட்டா, அன்னைக்கு ஊர் பெரியவர் கனவுல போய் மாரியம்மன் சொல்கிறாங்க, என்னை வந்து இந்த ஊருக்குள்ளே என்னை வைக்கக்கூடாது, எனக்கு ஊருக்குள்ளே இருக்கிறது பிடிக்கல, என்னை ஆத்தங்கரை ஓரத்தில் கொண்டு போய் வைங்கன்னு சொன்னனால பழையபடி வந்து இவங்க தூக்கிட்டு வந்து அம்மாவை ஆத்த ஆத்தங்கரையில் கொண்டு வந்து வச்சுட்டாங்க அப்படிங்கிறது வந்து இந்த கிராமத்தின் வழியில் இங்கே உள்ள ஊர் பெரியவர்களின் கருத்துக்களோட இசைஞ்சதாக இருக்குது. அப்போ இதே கேள்வி அவங்ககிட்ட எப்படி பரிபூர்ணத்தம்மாள்கிட்ட சில கேள்விகள் அழைச்சிச்சோ அதே மாதிரி கேள்விகள் இவங்ககிட்டையும் நம்ம கேட்க முன்வைக்கப்படுது. என்னன்னா, இந்த க கன்னி பெண்கள் ஏன் சாணம் பிறக்க போகிறாங்க, இவங்களுக்கு சாணத்தின் தேவை எதனால் ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்குறோம். அப்போ இதுக்கு ரெண்டு விதமான காரணங்கள் சொல்கிறாங்க. ஒன்று, இயற்கையாகவே வந்து எளிமையாக அவர்கள் வந்து சாணம் பிறக்கக்கூடிய ஒரு தன்மை அங்கே இருந்திருக்குது. ஏன்னா இவர்கள்லாம் வேளாண் மரபினராக இருந்திருக்காங்க, இவங்க விவசாயம் பார்த்துருக்காங்க. அந்த இடத்துல குறிப்பிட்ட இடத்துல வந்து ஊர் மாடெல்லாம் அங்கே தான் மேயும். அப்போ அந்த சாணத்தை பிறகு வந்து உரத்துக்காக வந்து பிறக்கக்கூடிய பழக்கம் வந்து இவங்ககிட்ட இருந்துட்டு வந்திருக்கு. ஆனால் இந்த கன்னி பெண்கள் பிறக்கக்கூடிய காரணம் என்னென்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களில் ஊரில் ஒரு குறிப்பிட்ட வகை நோய் பரவுனதாகவும் அந்த நோய்க்கு மருந்தாக வந்து சாணம் பிறக்கணும், கன்னி பெண்களாக போய் சாணம் பிறக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்டு சில கன்னி பெண்களை தேர்வு செஞ்சு சாணம் பிறக்க அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அந்த காலகட்டங்களில் வந்து இப்போ நம்ம சொல்கிறோம் வீட்டில் வந்து சாணம் தெளித்து கோலம் போட்டோம்னா இந்த பாக்டீரியா வைரஸ்லாம் வீட்டுக்குள்ளே வராதுன்னு. அந்த காலங்களில் ஏதோ ஒரு புது வகையான ஒரு நோய் பரவுனதுனால அதுக்கு பயந்து கன்னி பெண்களெல்லாம் கொண்டு போய் சாணம் எடுக்க விட்டுருக்காங்க. அப்படி எட எடுக்கும் பொழுது தான் இந்த அதிசயம் நடக்குது. அடுத்து இரண்டாவது கேள்வி, இதுக்கு எதுக்கு போய் சக்கா புக்காவை போட்டு வரணும்? அது அங்கே எப்படி ராமசாமி பிள்ளை வந்தார், ஏன் வர்றாருன்னு கேள்வி கேட்குறோமோ அதே கேள்வி தான் இங்கே. இங்கே எதுக்கு போய் சக்கா புக்காவை கூட்டு வரணும்னா, அந்த காலகட்டங்களில் வந்து சக்கா புக்காங்கிறவர் வந்து ஊர் நாட்டாமையாக ஊர் குடும்பராக இருந்திருக்காங்க. இப்பொழுது நம்ம வந்து நமக்கு விஏஓ, தாசில்தார், பஞ்சாயத்து தலைவர், பிரசிடென்ட்னு ஏகப்பட்ட ஒரு சிஸ்டம் இருக்குது. நம்ம இப்போ மண்ணுக்குள்ள ஒரு புதையல் எடுத்தாலும் சம்மந்தப்பட்ட நம்ம கலெக்டருக்கு தகவல் தெரியப்படுத்தணும், சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு நம்ம தகவல் தெரியப்படுத்தணும். ஆனால் ஒரு இரநூத்தம்பது வருஷம் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு அதிசயம் நடக்குது, ஒரு ச ஒரு விஷயம் நம்ம நல்லதோ கெட்டதோ பண்ணுறோம் அப்படின்னா ஊருக்கும் ஊர் குடும்பத்துக்கும் தெரியாமல் நம்ம பண்ண முடியாது. அப்போ ஏதோ ஒரு விஷயம் இந்த இடத்துல அதிசயம் இருக்குது, கீழே என்னமோ இருக்குது அப்படிங்கிற தகவல் வந்து முறைப்படி வந்து ஊர் தலை ஊர் குடும்பருக்கும் ஊர் நாட்டாமைக்கும் தெரியப்படுத்தணும். அப்படி தெரியப்படுத்தும் போது தான் சக்கா புக்கா வர்றாரு. அவர் ஊர் குடும்பராக இருக்கிறாரு. அப்போ அவரை தலைமையாக வச்சு அவன் அந்த சிலையை எடுத்து அப்போ அவர் தான் நான் ஊர் குடும்பம் வந்து என்ன சொல்கிறாங்க, அப்போ ஊருக்கு வெளியே நம்ம இங்கே சாமி வச்சு கும்பிடணும்னு கும்பிட ஆரம்பிக்கும் போது கனவுல இந்த மாதிரி சொல்லவும் பழையபடி வந்து இந்த இடத்துல வச்சிடுறாங்க. இதற்கு என்ன ஆதாரங்கள் ஆதாரங்கள் இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது, இருக்கன்குடி மாரியம்மன் வந்து நாட்டார் தெய்வ வழிபாடு, கிராம தெய்வ வழிபாடு. அப்போ ஒரு கிராம தெய்வத்தின் வரலாறு எதை அடிப்படையாக கொண்டு எழுதப்படும்னா, அந்த கிராமத்தில் உள்ள ஆதிக்குடிகள், வரலாற்றில் அனுபவம் உள்ளவங்க, இல்லை முதுமையானவர்கள் தங்கள் செவி வழி செய்தியாக எங்கள் பாட்டம் பூட்டம் இப்படி சொன்னாங்கன்னு சொல்லுவாங்க. அதை அடிப்படையாக கொண்டும் அந்த மக்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கும். ஒரு இயற்கையான ஒரு நாட்டுப்புற பாடல் வழியாகவோ இல்லை ஒரு ராஜாராணி ஆட்டம், குறவங்குறத்தி ஆட்டம் அப்படிங்கிற ஆடல் வழியாகவோ ஏதேனும் ஒரு வகையில் வந்து அந்த வரலாற்றை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வருவாங்க. அடுத்த தலைமுறைக்கு அவங்க கடத்திக்கிட்டே வருவாங்க. அப்படி பார்க்கும்போது ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டங்களில் வந்து ரொம்ப பரவலாக இருந்தது வந்து இந்த குறவங்குறத்தி ஆட்டம், ராஜாராணி ஆட்டம். அப்படி இந்த கிராமத்திலேருந்து பல இடங்களுக்கு சென்று அவங்க ஆடல் பாடல் நிகழ்த்தும் பொழுது அந்த கிராமங்களுக்கு ஃபுல்லாமே அந்த கிராமங்கள் முழுவதும் நம்மளோட வரலாறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பாடல் எழுதி அது வடிவமைக்கப்பட்டு நாட்டுப்புற பாட்டாகவே பழக்கத்தில் இருந்துக்கிட்டே வருது. அந்த பாடல் வந்து இப்போ பிற ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் வந்து அதை டிஜிட்டலைஸ் பண்ணணும்னு சொல்லி தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறவர் வந்து அந்த நாட்டுப்புற பாட்டை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அதை ஒரு வீடியோவாகவும் வெளியிட்டுறா வெளியிடுறாங்க. ஒரு வீடியோவாகவும் கேசட் வெளியிடுறாங்க. அந்த பாடலின் வரிகள் வந்து இது எல்லா இதை முழுக்க முழுக்க ஆவணப்படுத்து. இந்த மாதிரி சக்கா புக்கா வச்சு தான் இவங்க கோவில் எடுத்தாங்க, இவங்க கோவில் கட்டுறாங்க அப்படின்ட்டு. அதற்கு அடுத்து வந்து வில்லுப்பாட்டு. இந்த வில்லுப்பாட்டு வந்து நாட்டுப்புற கலைகளில் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த வில்லுப்பாட்டு அடிப்படையாக வந்து ஒரு கிராமத்திலையும் உள்ள ஒரு மக்களின் வரலாறை வந்து அடுத்த தலைமுறைக்கு அடுத்த மக்களுக்கு கொண்டு போகணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு. அந்த வில்லுப்பாட்டல் வரிகளும் வந்து இவர்களுக்கு சாமி எடுத்த விதத்தையும் இந்த மாதிரி ஒரு நோய் வந்ததுனால தான் இவங்க போய் சாமி எடுக்க போனாங்க அப்படிங்கிற விதத்தை எல்லாத்தையுமே ஆவணப்படுத்துது. இந்த ரெண்டு பாடல் வரிகளின் வாயிலாக நமக்கு தெளிவாக வந்து புலப்படுது. அப்போ எப்படி இப்போ இப்போ பூசை வைக்கிறவங்க எப்படி அங்கே வந்தாங்கன்னு பார்க்கும்பொழுது இவர்கள் அம்மனை எடுத்துடுறாங்க, எடுத்து கொண்டு வந்து கோவில்லையும் வச்சிடுறாங்க. அதற்கடுத்து அம்மனுக்கு பூசை வேணுமே என்ன பண்ணலாம் அப்படின்னு கூட்டத்தில் ஒரு விவாதங்கள் எழுகிறது. அப்போ இளைஞர்கள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்களாம், நம்ம தான் சாமி எடுத்தோம்னா நம்மளே பூசை வைப்போம் அப்படி இப்படின்னு பேசும்பொழுது அந்த காலகட்டத்தில் ஊர் பெரியவங்களாம் அமைதியாக இருக்காங்க, எதுவுமே கருத்து சொல்லலை அப்படிங்கிறதும் இந்த வரிகள்லேயே வருது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த காலகட்டங்களை இப்போ பூசை வைக்கக்கூடிய பூசாரிய சமூகத்தை சேர்ந்த இல்லத்து பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து ஒரு குடும்பத்தினர் இங்கே இருந்திருக்காங்க, வாழ்ந்து வந்திருக்காங்க. அவங்கள வச்சு பூசை வைக்க விட்றாங்க. நீங்கள் பூசை வைங்க, அதற்கு கூலியாக வந்து உங்களுக்கு நாங்கள் ஒரு படி நெல் கொடுப்போம், வீட்டுக்கு ஒரு படி நெல் நாங்கள் கொடுத்துட்றோம், அதை வச்சு நீங்கள் பூசை வைங்க, அம்மாவுக்கு பூசை வைங்க அப்படின்னு சொல்லி இரண்டு சமூக மக்களும் ஒன்றிணைந்து தான் அம்மனை வந்து வழிபட்டு வந்திருக்காங்க. ஆரம்பத்துலேருந்து அந்த வழிபாட்டு முறைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது இப்போ வரைக்கும். இப்படி சொல்லப்படக்கூடிய இரண்டு வரலாறுகளில் எது உண்மை அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த கிராம தெய்வ வழிபாட்டில் இந்த கிராம நாட்டார் தெய்வ வழிபாட்டு முறையின்படி இவங்களுக்கான அந்த நாட்டுப்புற பாடல் வழியாகவும் அவர் முன்னோர்களின் வாய்மொழி வழியாகவும் அது போக வந்து இந்த வில்லுப்பாட்டு வழியாகவும் சில ஆவணங்கள் வந்து கிராம மக்களுக்கு சொல்லக்கூடிய இந்த பக்கத்துக்கு வந்து ஆதரவாக இருக்குது. அவர்கள் சொல்லக்கூடிய கதைன்னு எடுத்துகிட்டு பார்த்தாலுமே ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வந்து பரிபூர்ணத்தம்மாள் ராமசாமி பிள்ளை பேரே பயன்படுத்தப்படலை. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து கோவில் வரலாறுன்னு சொல்லி அழைப்புதெல்லாம் கொடுக்குறாங்க. அதில் சும்மா முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படின்னு போடுறாங்க. அதில் வரும்போது பூசாரி பெண்ணுன்னு தான் பதிவு பண்ணுறாங்களே தவிர பரிபூர்ணத்தம்மாள்னு பதிவு பண்ணலை. அது போக வந்து அந்த பெண்கிற வந்து பூசாரியின் மகள்னு சில இடங்களில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதற்கான ஆவணங்களும் கிடைக்குது. ஆனால் இவர்கள் வந்து ஒரு கன்னி பெண்ணை வந்து ஒரு ம மங்கையாக மாற்றி அவருக்கு கல்யாணம் முடிச்சு வச்சு ராமசாமி பிள்ளையின் மனைவி தான் இதை எடுத்தாங்க, அவங்க தான் சாமி ஆடினாங்கன்னு ஒரு கதையை உருவாக்கும் பொழுது இவர்கள் மீதான நம்பகத்தன்மை மிகவும் குறையுது. அப்போ இவர்கள் கன்னி பெண்கள் தான் எடுத்தார்கள்ங்கிறதுக்கு எவ்வித வந்து மாற்று கருத்தும் இல்லாமல் இங்கே நிரூபணமாகுது. இதன் ஷார்ட் ஃபார்மாக வந்து இதோட உண்மையான ஸ்டோரி என்னன்னு பார்க்கும்போது கன்னி பெண்களாக போகிறாங்க, அங்கே வந்து ஒரு அதிசயம் நடக்குது, ஊர் பெரியவர் ஊர் குடும்பத்தை கூப்பிட்றாங்க, சாமி சிலையை எடுக்கிறாங்க, கொண்டு வந்து கோயிலில் வச்சு பூஜை பண்ணுறாங்க. இதுதான் நடந்த விஷயம். அப்போ இது எடுத்தது யார், எந்த சமூகம்ங்கிறத உள்ளே நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி, கன்க்ளூஷன் போகிறதுக்கு முன்னாடி இப்போ அம்மன் எடுத்தது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இதற்கு அடுத்து என்ன நடக்குதுன்னா, அம்மனுக்கு பூசை வைக்கிறாங்க. ஒரு படி நெல்லை வந்து இங்கே உள்ள தேவேந்திர குல மக்கள் வந்து வீட்டுக்கு ஒரு படி நெல்லை கொடுத்து பூசை வைக்க விட்டுருக்காங்க. முதல்ல ஒரு கால பூஜை நடந்திருக்கு, அதற்கடுத்து ரெண்டு கால பூஜை நடந்திருக்கு. திருவிழாக்கள் எடுக்கணும். அப்போ அம்மனுக்கு சிறப்பு வாய்ந்த விழாக்கள் என்னென்ன விழாக்கள் ஆரம்ப காலத்தில் நடந்து நடந்திருக்கு அப்படின்னா, ஆடி மாத திருவிழா. இது வந்து அம்மன் வந்து உற்சவம் வந்து வீதி உலா வரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. திருவிழான்னு எடுத்துக்கிட்டோம்னாலே மற்ற இடைப்பட்ட நாள்களை விட அந்த நாளில் சிறப்பாக ஏதோ ஒன்று நடக்குது, அவ்வளோதான். ஆடி மாத கடைசி வெளியில் வந்து அம்மன் வந்து வீதி உலா வர்றாங்க. அதற்கு அடுத்தாற்படியாக சித்திரை மாதம் கோவை பேரூரில் எப்படி தேவேந்திர குல மக்கள் வந்து பொன்னேர் பூட்டுறாங்களோ அதே மாதிரி இருக்கன்குடியில் தேவேந்திர குல மக்கள் வந்து நல்லேர் பூட்டுறாங்க. அம்மனை வணங்கி நாளேர் பூட்டுறதுன்னு சொல்லுவாங்க. காடுகளில் போய் ஒரு நல்ல இடத்த தேர்வு செஞ்சு ஆசாரியில் வச்சு பூஜை பண்ணி உழவு போட்டு வந்து பழையபடி மாரியம்மன் கோயிலில் வந்து நான் இந்த வருஷம் நல்லா மழை பெய்யணும், விவசாயம் செழிக்கணும்னு சாமியை கும்பிட்டுட்டு மஞ்சள் நீர் ஊட்டி விளையாடக்கூடிய ஒரு அமைப்பு வந்து சித்திரை மாதம் நடக்குது. அது போக வந்து அதுக்கு அடுத்து வந்து கருப்புசாமி வழிபாடு வந்து ஒரு வினோத வழிபாடாக இருக்கன்குடியில் நடக்குது. அதாவது என்னென்னா, இரண்டு வருடத்துக்கு ஒருக்க வந்து கார்த்திகை மாதத்தில் ஆண்கள் மட்டுமே சென்று இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் உள்ள கருப்புசாமிக்கு கிடாய் வெட்டி வணங்கி வரக்கூடிய வழக்கம் இந்த மக்கள்கிட்ட இருக்குது. அதுபோக மிகவும் அதிசயமான ஒரு விஷயம் என்னென்னா, பங்குனி மாத திருவிழா. பங்குனி திருவிழாங்கிறது என்னென்னா, எல்லா கிராமத்து மக்களும் பங்குனி மாதம் வந்து பொங்க வைக்கிறாங்க. அதில் என்ன ஒரு அதிசயம் இருக்குது அப்படின்னா, பங்குனி மாத கடைசி வெள்ளி அன்னைக்கு நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் இங்கே இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய தேவேந்திர மக்கள் வந்து பொங்க வைக்க போகிறாங்க. பூட்டிய கோயிலை திறந்து பூசை வைக்கக்கூடிய உரிமை வந்து இந்த மக்களுக்கு மட்டும்தான் இருக்குது. எந்த கோவில்லையுமே கோவிலை நட சாத்திட்டாங்க அப்படின்னா திரும்ப திறக்க மாட்டாங்க, மறுநாள் தான் திறப்பாங்க. அதுதான் விதி. அந்த விதியை மீறி பூசை வைக்கக்கூடிய ஒரே மக்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய தேவேந்திர மக்களாக இருக்காங்க. பத்து மணிக்கு மேலே இருந்து இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. போன உடனே அங்கே நட பூட்டின நடை திறக்கிறாங்க. இங்கே இந்த மக்கள் சார்பாக எடுத்து கொடுக்கப்பட்ட பட்டு தான் அம்மனு சாத்தப்படுது. இந்த மக்கள் கொடுக்கக்கூடிய மாலை தான் அன்னைக்கு நைட்டு சாத்தப்படுது. அன்றிரவு இந்த மக்கள் கொடுக்கக்கூடிய மாலையும் பட்டையும் சாத்தி தான் அம்மன் வந்து காட்சி கொடுக்குறாங்க. வேறு எந்த கோவில்லையும் எந்த கோவில்லையும் சரி, இந்த இந்த கோவில்லையும் சரி, வருஷத்தில் எந்த நாளும் இல்லாமல் அன்னைக்கு பங்குனி மாத கடைசி வெள்ளி நடுராத்திரியில் மட்டும் நட சாத்தன நட சாத்தன கோவில் திறக்கப்பட்டு இந்த தே இந்த இருக்கக்கூடிய தேவேந்திர மக்களால் வந்து பூஜை செய்யப்படுது. இது ஒரு தனிச்சிறப்பு. நாட்டார் தெய்வ வழிபாடு நம்ம எடுத்துக்கிட்டாங்கனாலே ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு விழாக்கள் மட்டும்தான் நடைபெறும். அதன் அடிப்படையில் தான் இந்த விழாக்கள் நடைபெற்றிருக்கு. இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலின் உரிமை யாருக்கு, யாருக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்ற பார்க்கும் பொழுது இந்த அப்படி பார்க்கும் பொழுது ஒருத்தருக்கான பணி என்பது வேறு, உரிமை என்பது வேறு. பணி என்பது வேறு, உரிமை என்பது வேறு. இப்போ அங்கே வந்து நம்ம பூசை வைக்கிறோம், அங்கே வந்து நம்ம ஒரு தொண்டூழியம் பண்ணுறோம், அது எல்லாமே பணி. இதை வந்து இவங்களுக்கு கே செஞ்சு இது வந்து இவங்களை செஞ்சே ஆகணும், இவங்க மட்டும்தான் இதை செய்யணும் அப்படின்ட்டு வரும்பொழுது அது உரிமையாக மாறுது. அதன் அடிப்படையில் வந்து இருக்கன்குடியில் கிழக்கு வாசலில் வேப்பலை கொடி கட்டி திருவிழாவை ஆரம்பித்து வைக்கக்கூடியது இருக்கன்குடி தேவேந்திரகுல மக்களாக இருக்காங்க. அந்த இருக்கன்குடி ஊர் குடும்பருக்கு வந்து உள்ளே வந்து பரிவட்டம் கட்டி மாலை மரியாதையோடு வந்து அவங்க வேப்பலை கொடி பாண்டியர்களின் சின்னமான வே வேப்பம்பூவும் வேப்பங்கொடியும் கொண்டு தலைவாசலில் கட்டுறது அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கான உரிமை. இந்த கோவிலில் வந்து எங்களுக்கு உரிமை இருக்குது அப்படிங்கிறத வந்து நிலைநாட்டுறாங்க. அதே மாதிரி இந்த கோவிலுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் உள்ள நீதிமன்ற ஆணையின்படி ஒரு பெரிய பள்ளர் மடம் இருந்திருக்குது. இப்போ அந்த மடத்தை காணவில்லை அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஒரு மனு கொடுத்துருக்காங்க. அதை கேள்வியாகவும் கேட்டு வர்றாங்க. அது போக வந்து இப்போ அந்த மடம் இருந்த இடத்துல இவர்களுக்கான இவர்களுக்கு மட்டும் நிரந்தரமான ஒரு மண்டகப்படி இருக்குது. எண்மண்டிப்பட்டி தேவேந்திரகுல உறவு முறைக்கும் இருக்கன்குடி தேவேந்திரகுல உற உறவு முறைக்கான மண்டகப்படி வந்து நிரந்தரமாகவே அங்கே இருக்குது. அது போக இப்போ ஆடி மாத திருவிழா இருக்கன்குடி ஊர் ஊர் குடும்ப தலைமையில் நடக்குது. பங்குனி மாத திருவிழாவில் அத்தனை கிராம மக்களும் வந்து சிறப்பாக பொங்கல் வச்சு விழா எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் நடுநிசி பூசையில் வந்து பூட்டிய கோயிலை தொடர்ந்து பூசை வைக்கக்கூடியது இருக்கன்குடி தேவேந்திர மக்களுக்கான உரிமையாக இருக்குது. வேற இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் எந்த நாள்லையும் பூட்டின கோயிலை திறக்க மாட்டாங்க. வேற எந்த கோயிலும் நட சத்தியாசனம் திரும்ப திறக்க மாட்டாங்க, மறுநாள் காலையில் தான் திறக்கணும். ஆனால் இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் அந்த பங்குனி மாத நடுநிசி பூஜையில் மட்டும் பூட்டிய கோவிலை திறந்து பூசை வைக்கிறாங்க. இது ஒரு தனிப்பட்ட ஒரு தனி உரிமையாக இங்கே உள்ள இருக்கன்குடி தேவேந்திர மக்களுக்கு இருக்குது. இதற்கு அடுத்தாற்படியாக இந்த உரிமைகள்லாம் நம்ம சொல்லிட்டு வந்தாச்சு. இப்போது பூசை வைக்கிறதுக்காக பார்ப்போம். பூசை வைக்கிறதுக்கு வரும்பொழுது ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து பூசை வச்சுட்டே வர்றாங்க. இரண்டு வரலாற்றின்படியும் பூசை வைக்கிறது இல்லத்து பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அவர்கள் சொல்லக்கூடிய வழியின்படியும் அவங்க தான் பூசை வச்சுட்டு வர்றாங்க. இங்கே கிராம கிராமத்தில் உள்ள ஊர் பெரியவர்கள் சொல்லக்கூடிய வழி ஊர் பெரியவர்கள் சொல்லக்கூடிய செவிவழி செய்தியின் வாயிலாகவும் நாட்டுப்புற பாடல் மற்றும் வில்லுப்பாட்டு வழியாகவும் இந்த இல்லத்து பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் பூசை வச்சுட்டு வர்றாங்கிறது தெளிவாகுது. பூசை வச்சுட்டு வர்றவங்களுக்கு அது பூசை வைக்கிறது வந்து பணி, அது உரிமை கிடையாது. அதை புரிஞ்சுக்கணும். பூசை வைக்கிறதுங்கிறது பணி. இங்கே இவர்கள் சொல்லுகிற வழக்கத்தின்படி பூசை வைக்கிறதுக்கு இவங்க கொடுத்தாங்க, ஒரு படி நெல்லை கொடுத்து பூசை வைக்க சொன்னாங்க அப்படிங்கிறது வந்து இங்கே நமக்கு செவிவழி செய்தியாகவும் பாடல் வழியாகவும் கிடைக்குது. அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தின்படியாகவும் அவங்க பூசை வச்சுட்டு வர்றாங்க. ஆனால் பூசை வைக்கிறது வந்து ஒரு பூசை வைக்கிறது வந்து உரிமையாகாது, அது ஒரு பணி. எதன் அடிப்படையில் இதை பணின்னு சொல்கிறேன்னா, பணிகளுக்கு மட்டுமே நிபந்தனைகள் விதிக்க முடியும், உரிமைகளுக்கு நிபந்தனைகள் விதிக்க முடியாது. இது என்னோட உரிமைனா அதை எனக்கு கொடுத்தே ஆகணும், என்னென்ன கட்டுப்பாடுகளும் விதிக்க முடியாது. ஆனால் அது ஒரு பணியாக இருக்கும் பட்சத்தில் இதை நீங்கள் இப்படித்தான் பண்ணணும்னு சில நிபந்தனைகள் விதிக்கலாம். இந்த நிபந்தனை யார் விதிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுல ஒரு தணிக்கை அறிக்கை சொல்லுது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய பூசாரிகள் இந்த இந்த மாதிரி தான் பூசை வைக்கணும், இந்த இடத்துல தான் நிற்கணும், வரக்கூடிய பக்தர்களுக்கு குறுக்க நின்று அம்மனை தரிசிக்க முடியாத மாதிரி இடைஞ்சல் பண்ணக்கூடாது, உள்ளே எத்தனை பேர் தான் இருக்கணும், இந்த மாதிரி வந்து அவங்கள்ட்ட காணிக்க கொடுங்க வைங்க அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படின்னு சில நிபந்தனைகளை வந்து தமிழக அரசு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் உள்ள பூசாரிகளுக்கு விதிக்கிறாங்க. அப்போ இது வந்து உரிமை அல்ல, நிபந்தனைங்கிறது வந்து தெளிவாகுது. ஆனால் இருக்கன்குடியில் ஊர் குடும்பருக்கும் ஊர் மக்களுக்கும் கொடுக்கப்படுவது எல்லாமே உரிமை என்பது வந்து தெளிவுபடுத்தப்படுகிறது. இப்போ இந்த வரலாற்றோட கன்க்ளூஷன் என்ன, யார் இந்த அம்மனை எடுத்தா அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஒரு தனிப்பட்ட ஒரு ம சமூகத்தின் மீது பார்வை கொண்ட, தனிப்பட்ட ஒரு தமிழ் சமூகத்தின் மீது பார்வை கொண்ட ஒரு இளைஞனாக நான் கருத்தை முன்வைப்பதை விட, இந்த வரலாற்றை ஆய்வு செய்து கொண்டிருக்கும் வரலாற்று ஆய்வாளர்கள், வரலாற்றுத்துறை மாணவர்கள் வந்து இந்த கருத்தை முன் வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இவர்கள் வெளியிட்ட புத்தகத்திலே ஒரு புத்தகத்தில் வந்து முந்நூறு வருஷங்கிறாங்க, ஒரு புத்தகத்தில் வந்து நானூற்றம்பது வருஷங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ராமசாமி பிள்ளைங்கிற பேரோ பரிபூர்ணத்தம்மாள்ங்கிற பேரோ நிர்வாகத்தின் மூலமாக வெளியிடப்பட்ட புத்தகத்திலே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வந்து கோவில் கோவில் திருக்கோவில் வெளியீடுன்னு சொல்லி ஒரு மாரியம்மன் வரலாறு புத்தகத்தை போடுறாங்க. அதுலேயே அவங்க வந்து ஒரு கன்னி பெண் தான் பதிவு பண்ணுறாங்க, ராமசாமி பிள்ளை பேரோ பரிபூர்ணத்தம்மாள் பேரோ இல்லை. ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து அழைப்பிதழ் கொடுக்குறாங்க, அதில் மாரியம்மன் வரலாற்றை பதிவு பண்ணுறாங்க. அதுலேயும் வந்து பூசாரி வழியில் ஒரு பெண் எடுத்தாங்கன்னு தான் சொல்கிறாங்களே தவிர பரிபூர்ணத்தம்மாள் பேரோ ராமசாமி பிள்ளை பேரோ இல்லை. திடீர்னு ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்தில் தான் ராமசாமி பிள்ளையும் பரிபூர்ணத்தம்மாளும் திடீர்னு வர்றாங்க. வந்த உடனே இவங்க தான் எடுத்தாங்க, அவங்க வழியில் நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்லி வரலாறு ஒரு போலியாக பரப்பப்படுகிறது. அப்போ இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் பொழுது வந்து ஒரு தனி ஒரு இளைஞனாக எனது கன்க்ளூஷனை சொல்கிறத விட ஒரு வரலாற்றுத்துறை மாணவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் வரலாற்றுத்துறை மாணவர்கள் தங்கள் ஆய்விற்காக ஆய்வறிக்கை தாக்கல் செய்யும் பொழுது சாத்தூர் சாத்தூர் வட்டார குலதெய்வம் ஒரு ஆய்வுங்கிற தலைப்பில் வந்து ஒரு ஆய்வு எடுக்கிறாங்க. அந்த ஆய்வறிக்கை என்ன சொல்லுதுங்கிறத பார்ப்போம்.
விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் தாலுகாவில் உள்ளது இருக்கன்குடி. இவ்வூர் தனி பஞ்சாயத்தாக உள்ளது. சுமார் எட்டு கிலோமீட்டர் சுற்றளவினை கொண்டுள்ளது. இவ்வூரின் மக்கள் தொகை ஆறாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பேர். இந்த ஊரை சுற்றியே அர்ச்சுனை ஆறு செல்கிறது. இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுக்கு வடக்கே செல்லக்கூடிய அர்ச்சுனா ஆறும் கோவில் தெற்கு புறத்தில் செல்லும் வைப்பாறும் கூடுகின்ற இடமாக இருக்கன்குடி ஊர் விளங்குகிறது. முற்காலத்தில் மல்லர் சமூகத்தை சார்ந்த மக்களே புதையுண்டு கிடந்த அம்மன் சிலையை கண்டறிந்து ஓர் இடத்தில் நிறுவி வழிபடத் தொடங்கினர். பின்னர் அம்மன் வழிபாடு நடத்துவதற்காக இல்லத்து பிள்ளைமார் பூசாரிகளிடம் ஒப்படைத்தனர். கோயில் தோற்றம் பற்றி கதையிலேயே இந்து தெய்வமாக ஒன்று மெல்ல மெல்ல மையப்படுத்தப்பட்டு வெகுசன தெய்வமாக மாறிய நீண்டகால வரலாற்றின்படி முறையானது தொடங்கி வெகு மக்கள் கொண்டாடும் தெய்வமாக இருக்கன்குடி மாரியம்மன் பரவலடைந்தது. அதற்கு வருமானம் அதிகரித்தது. பின்னர் தமிழக அரசின் இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் கொண்டு வரப்பட்டது. அர்ஜுனா ஆறு, வைப்பாறு என இரு ஆறு ஓடும் இந்து சமய அறநிலைத்துறையில் இயங்குகின்றன. இந்து சமய மரபுக்குரிய நம்பிக்கைகள், சடங்குகள், திருவிழாக்கள் ஆகியவற்றின் அடிப்படையாக கொண்டு வணங்கப்படுகிறது. ஆனால் ஒரு சில மாரியம்மன் கோவில்கள் மட்டும் கால ஓட்டத்தில் சமஸ்கிருத பண்பாட்டிற்கு ஆட்பட்டும் வெகுசன பண்பாட்டிற்கும் உள்ளாகி வருகிறது. நாடு அறிந்த தெய்வங்களாக போற்றப்படுகின்றன. அவ்வகையாக கோவை பண்ணாரியம்மன், சமயபுரம் மாரியம்மன், தரங்கம்பாடி உள்பட பல்வேறு கோயில்கள் குறிப்பிடத்தக்கவை. இத்திருக்கோவிலின் மேலளவு நூற்றி எழுபத்தெட்டு அடி, தெற்கு பகுதி அளவு நூற்றி நாற்பத்தொன்பது அடி. அழகிய விமானத்துடன் கூடிய கர்ப்ப கிரகத்தை ஒட்டி அர்த்த மண்டபமும் அதனை அடுத்து மகா மண்டபமும் உள்ளன. அதில் நந்தீஸ்வரமும் கொடிமரமும் பலிபிடமும் வரிசையாக இருக்கின்றன. கோவிலின் கருவறை கிழக்கு திசையை நோக்கி உள்ளது. கோவிலை சுற்றி நான்கு வாயில்கள் உள்ளன. கிழக்கு திசையில் ஒன்றும் வட திசையில் ஒன்றும் தென்மேற்கு பகுதியில் இரண்டுமாக மொத்தம் நான்கு வாயில்கள் உள்ளன. கோட்டை சுவர்களில் நான்கு வாயில்களை காண முடிகிறது. இந்த ஆய்வறிக்கையின்படி மல்லர் சமூகம் என்று இவங்க எதை சொல்றாங்கன்னா, அந்த காலத்துல வந்து இவங்க போர்க்குடியாக இருந்திருக்காங்க. போரும் செய்து கொண்டு விவசாயம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய மக்களை தான் இவங்க மல்லர் மக்கள்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இவங்க விவசாயத்தை மட்டும் சார்ந்ததுனால, இப்போ இவங்க விவசாயம் மட்டும் செய்யக்கூடியதுனால பள்ளர் என்றும் தேவேந்திர குல வேளாளர் என்றும் அழைக்கப்படுறாங்க. இந்த ஆய்வறிக்கை வந்து இவர்கள் தான் அம்மனை எடுத்தாங்க எடுத்தாங்க பூசை பண்றதுக்காக வந்து இல்லத்து பிள்ளை மாட்டை கொடுத்தாங்கன்னு சொல்லுது. சூழல்ல இன்னொரு விஷயத்தையும் நான் ஆவணப்படுத்த விரும்புகிறேன். இவர்கள் வரலாற்றில் பதிவு பண்ணும்போது இந்த கோவில் மேட்டு பகுதி எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு முட்புதர் மண்டிய ஒரு இடத்துல தான் அம்மனை எடுத்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நான் வன்மையாக மறுக்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன். காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து முப்பது உள்ள காலகட்டங்களில் இருக்கன்குடி பத்து பல்வேறு புத்தகங்கள் வந்து எழுதப்படுது. அந்த புத்தகங்கள்லேயே வந்து இருக்கன்குடி மாரியம்மன் வந்து சப்த கன்னியர்ல ஒருத்தன் தான் சொல்றாங்க. அதே மாதிரி இந்த மாரியம்மனை வழிபட்ட மக்கள் யாருன்று பார்க்கும்பொழுது இங்கிருந்து தென்மேற்கு திசையில வந்து இருப்பைக்குடியின் பூர்வீகம் அந்த பக்கம் தான் இருந்துச்சுன்னு சொல்றாங்க ஆய்வாளர்கள். அந்த தென்மேற்கு திசையில வந்து இப்ப இருக்கக்கூடிய இருக்கன்குடிக்கு தென்மேற்கு திசையில உள்ள மக்கள் வந்து இந்த அம்மனை வழிபட்டு வந்திருக்காங்க. ஒரு வெள்ளத்துல அந்த அம்மனை அடிச்சு இங்கே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் இவர்கள் அதை திரும்ப வந்து இதை தோண்டி எடுக்கும்பொழுது அந்த அம்மனை பழையபடி வழிபட ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்தில் வளர்ந்த ஆரம்பத்தில் இந்த அம்மனை வழிபட்ட மக்களும் இருப்பைக்குடியை சேர்ந்த மக்கள் தான். பிற்காலத்தில் போர் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களாக பல இடங்களில் பிரிஞ்சிடறாங்க. பிற்காலத்தில் இந்த அம்மனை எடுத்து வழிபட்டதும் இதே இருக்கன்குடியை சார்ந்த மக்கள் தான். அது போக இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து முப்பது காலகட்டங்களில் எழுதப்பட்ட புத்தகத்தில் ஒரு வரி என்ன சொல்லுதுன்னா, இந்த கோவில் மேட்டில் அம்மனை கண்டுபிடிச்ச இடம் வந்து இந்திரவனம்னு அழைக்கப்படுது. இந்த இந்திரவனம் வந்து இலுப்பை மரமும் மருத மரமும் நிறைந்திருந்த பகுதி. இந்த இடத்துல வந்து இப்போ இருக்கக்கூடிய கோவில் இருக்கக்கூடிய இடங்களில் விவசாயம் நடந்திருக்கு. அந்த இடத்திற்கு மாரியம்மன் கோவில் இருக்கிற இடத்துக்கு மேலேயும் சரி கீழேயும் சரி இந்த மக்கள் விவசாயம் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு வளமான ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளாக இந்த பகுதி வளமான நகரமாக இருந்துச்சுன்னு சொல்லி வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து பதிவு பண்ணுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்த வந்து முட்புதர் மண்டி கிடந்துச்சு, அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு, இருக்கன்குடி வந்து ஒரு குக்கிராமம் அப்படின்னு சித்தரிக்கப்படுவதை வந்து நான் வன்மையாக மறுக்கிறேன். இத்துடன் இருக்கன்குடி உண்மை வரலாறு வந்து நம்ம நிறைவு செய்கிறோம். இந்த காணொலியின் வாயிலாக இருக்கன்குடி மாரியம்மன் ஸ்தல வரலாறுன்னு போலியாக ஆவணம் இல்லாமல் போலியான வரலாறை திருச்சி வெளியிட்ட அந்த புத்தகத்தை நிரந்தரமாக தடை பண்ணி இந்து அறநிலைத்துறையின் மூலம் சம்பந்தப்பட்ட வரலாற்று ஆய்வாளர்களையும் வரலாற்றுத்துறை ஆசிரியர்களையும் தொல்லியல் துறையினரையும் வச்சு கோவில் முழுவதையும் ஆய்வு பண்ணி உண்மையான வரலாறு என்ன அப்படிங்கிறத வந்து ஆய்வு பண்ணி உண்மையான வரலாற்றை வெளியிட்டு மாரியம்மன் தல வரலாறு என்று அதை நிர்வாகத்தின் சார்பில் வந்து அதை வெளியிடணும்னு கோரிக்கையை முன்வைத்து, இதற்கு அடுத்து வந்து நம்ம நிறைய பேசுவோம். நிர்வாகத்தை குறித்து என்னென்ன ஆவணங்கள் இருக்குது, எதன் அடிப்படையில் வந்து இந்த நிர்வாகம் கட்டமைக்கப்பட்டுச்சு, என்னென்ன நம்மங்கிறதையும், நமக்கு என்னென்ன ஆவணங்கள் இருக்குது, அந்த ஆவணங்கள் என்ன சொல்லுது, என்னென்ன உரிமைகள் அங்கே இருக்குது, என்னென்ன செயல்பட்டுக்கிட்டு இருக்குது, என்ன பல்வேறு கேள்விகளுக்கான விடைகளும் இருக்கன்குடியில் இருக்கன்குடி மக்களுக்கு என்னென்ன உரிமை இருக்குது, இருக்கன்குடி மக்கள் வந்து இந்த கோவிலில் வந்து என்ன அதிகாரத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கிறதுக்காக இவ்வளோ தூரம் நம்ம வந்து முயற்சி பண்ணி கொண்டு வந்தோம். இதற்கு அடுத்தபடியாக இருக்கன்குடியை சுற்றி உள்ள மக்களுக்கும் இருக்கன்குடிக்கு என்ன தொடர்பு, அந்தந்த மக்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குது, அந்த உரிமைகள் எதன் அடிப்படையில் வழங்கப்பட்டுச்சு, அவங்க எப்படி வந்து இருக்கன்குடி மக்களோட வந்து ஒன்றி வர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் பின்னாடி பார்க்கலாம். இத்துடன் இருக்கன்குடியின் உண்மை வரலாறு வந்து நிறைவு செய்யப்படுகிறது. இதுவரை எனக்கு உதவி செய்து நம்பிக்கை கொடுத்து என்னை சரியான பாதையில் வழி நடத்தி சில ஆவணங்களை கொடுத்து உதவிய சகோதரர்களுக்கும் அன்பு உறவுகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.